ஆட்டிய போட்ட எல்லாத்தையும் நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறிது நேரங்களுக்கு பிறகு எல்லாத்தையும் அன்பாக்சிங் பண்ணலாமா? Remote control, kitchen set, Superman எல்லாத்தையும் ஆட்டிய போட்டு வந்துட்டேன். அதான் எட்டு வாங்கப்பா.
ஏய்,
ஆகாக காக இதெல்லாமே துட்டு கொடுத்து வாங்கியிருக்காவ. இந்த இதை ஆட்டையை போட்டு வந்துட்டோம். இது அவ எங்கூடி பேசும்போது சூப்பர்மேன் நைஸ் ஆட்டையை போட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஐஃபோனே ஆட்டையை போட்டேன்.
இல்லை
சூப்பராக இருக்கு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் அன்பாக்சிங் பண்ணலாம். சூப்பராக இருக்குல்ல அது தடவை எல்லாமே.
தள்ளி போ.
வாங்க, ஃபஸ்ட்டு இந்த கார் எனக்கு. இது 800 ரூபாயா?
சரி,
சரி வாங்கய்யா.
இது கூட 1000 ரூபாயா?
சரி, இப்படி 800 ரூபாய்க்கு இதில் என்ன ஒர்த்து இருக்குன்னு பார்ப்போம்.
அம்மா.
வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் ஒரு பார்ப்போம். என்ன
சரி, இதோட குவாலிட்டி பார்த்துட்டு நீங்களும் அதை வாங்குவீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க வாங்கியிருக்கீங்களா, இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
பின்னாடி இது எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் எல்லாம் போட்டிருக்கு. வாங்க நம்ம போய் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
கிட்ட வந்து கிட்ட வந்து.
நான் தான்
நான் தான் ஃபர்ஸ்ட் ஓட்டுவேன். சரி வாங்க ஓப்பன் பண்ணுவோம்.
ஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடி கயிறு கவுந்து விழுந்துரும் பொழுது ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் அந்த ரிமோட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரிமோட்டு கொடுத்துருக்காங்க.
ஓ ஆறு. அதுக்கு அடுத்து ஒரு சார்ஜ் ஒயர்.
அதை கார் சார்ஜ் பண்ணுறதுக்கு
அதுக்கடுத்து மெயினாகவே இதோ இந்த கார் தான்.
அதை சுத்தும் போது கூட லைட் அடிக்கும். சரி வாங்க போடுவோம்.
சூப்பராக இருக்கலாம். ஃபஸ்ட் இதில் நம்ம தள்ளி வச்சு போடுவோம். அதுக்கடுத்து இதோ இந்த இருக்குது பாருங்க friends, on off button on பண்ணிக்கிடுவோம்.
ஆன் பண்ணியாச்சு.
ஓ நல்லா ஓடுதோம். ரெடி, நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் பாட்டெலாம் படிக்குது கொஞ்சம்.
நல்லா பாட்டெலாம் பிடிக்கும். நல்லா ஒர்த்து தான் அதுவும்.
ஆனால் கொஞ்சம் நேரத்துலேயே
ஆனால் என்ன, இந்த கடைக்காரர் கிழவன் ஏமாத்திட்டாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லை சார்ஜ் இல்லை இப்போதைக்கு.
சார்ஜ் இல்லை.
நம்ம இப்போ சார்ஜ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு ஓட்டி பார்ப்போம்.
அதான் சார்ஜ் இல்லை.
அது வரைக்கும் நம்ம கிட்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவோமா?
ஃபர்ஸ்ட் அந்த கிச்சன் செட்டு போயிடலாமா?
வாங்க வாங்க போகலாம்.
வாங்க. நான்
இப்போதைக்கு நம்ம இப்போ கிட்ஸ் சூப்பர் மார்க்கெட் வந்துட்டோம். இதை வந்து யார் அன்பாக்சிங் எடுக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம இளநீ தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது கூட என்ன எல்லாம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா
ஒரு ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, 3 ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தனியாக வாங்கணும். ஆனால் நாங்கள் அடையப்பட்டு வந்துட்டோம்.
அதுக்கப்புறம் நிறைய 3 ஸ்டிக்கர் பேஜ் பேஜாக இருக்குது.
நிறைய மூணு
இது வந்து ஒரு சுர்கேஸ் மாதிரி இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை ஓப்பன் பண்ணிக்கலாமா? என்னடி பண்ணுற?
இப்போ இதை ஓப்பன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ எடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூட்கேஸ்குள்ளேயே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. சரி, இப்போ ஓப்பன் பண்ணிடலாமா? உள்ள என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்ட்டு.
இப்போ என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் மார்க்கெட்டுன்னு போட்டிருக்காங்க. இது ஓப்பன் பண்ணால் பெரிய ஷாப்பிங் மார்க்கெட்டை வந்துடும் போலுக்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இல்லை எப்படி செட் பண்ணணுன்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுபடி நம்ம செட் பண்ண போகிறோம். நம்ம யாழினிட்ட கொடுப்போம். ஓப்பன் பண்ணலாம்.
வெளியே
ஓப்பன் பண்ணியும் இல்லை பெருசு பயங்கரமாக இருக்கும் போலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, இங்கே பாருங்க, இதேமாரி ரெண்டு ஒன்றா இருக்குது அரைவட்டம். அதுக்கடுத்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து இந்த அதேமாதிரி இன்னொன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து மணி பார்க்கது ஸ்டிக்கர்லாம் ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இது அந்த ஸ்டாண்டுக்குள்ளேயே மாட்டிக்கலாம். அதுக்கப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி இருக்குது. இது திறந்தா அவ்வளோ பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய பொருட்கள் இருக்குது. எல்லாம் இவங்ககிட்ட கொடுத்து செட் பண்ண சொல்லுவோமா? வாங்க.
எவ்வளோ நிறையா இருக்குன்ட்டு ஃபுல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பாப்பாவை பார்த்தீங்கன்னா அங்கே என்னெல்லாம் சேர்க்கணுமோ அதை மட்டும் நம்ம அரேஞ்ச் பண்ணால் போதும், நம்மளுக்கு வந்து கிடச்சிரும்.
ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் இருக்குது.
ஃப்ரூட்ஸ் கூட இருக்குது. இது வந்து பம்கின் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்லாம் இருக்குது.
இது வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஐஸ்கிரீம்.
இது வந்து சாக்லேட் இருக்குது. சாக்லேட் ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் கொடுத்துருக்காங்க. நிறையா இருக்கும் போல் ஐஸ்கிரீமு. இப்போ வந்து இது வந்து கார்ட்டூன் கேண்டி ஃப்ளேவர் அழகாக இருக்கு. நல்லா எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் ப்ளூ கலர் பிடிக்கும்னு சொல்லி. அப்புறம் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. 3 கலர்ஸாக இருக்குது இதில். சரி, அதை கொஞ்சம் வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டினா தான் கரெக்டாக இருக்கும். எதுக்குன்னா நிறைய ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் 3 பேஜ் கிட்ட கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பாப்கார்ன் இருக்குது. 2 பாப்கார்ன், 3 ஐஸ்கிரீம், அப்புறம் ஒரு பம்கின்னு, அப்புறம் பீஸா கொடுத்துருக்காங்க. ஆனால் அது அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. பாருங்க, பீஸா கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இந்தாங்க, நீங்களும் சாப்பிட்டுங்க. ஜூஸ்.
இப்போ ஜூஸுக்கும் ஒரு கப்பு கொடுத்துருக்காங்க. இந்த கப்பு ஜூஸுக்கா. சரி, நெக்ஸ்ட் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கார்ட்டூன் கேண்டி ஃப்ளேவரில் மறுபடியும் ப்ளூ கலரில் ஐஸ்கிரீம் கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்ம ஜாயிண்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஜாயின் பண்ணியாச்சு, அதனால தான் இப்படி இருக்கு. அழகாக இருக்கா? நாங்கள் நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் இன்னும் நல்லா அரேஞ்ச் பண்ணணும். ஸோ அரேஞ்ச் பண்ணாதான் கரெக்டாக. மேப்பில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எந்த மாதிரி பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதை எப்படி அரேஞ்ச் பண்ணணும்னு. இப்போ நம்ம எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு காட்டுறோம். ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிடுவோம். ஸோ அரேஞ்ச் பண்ணுறதே ஃபஸ்ட்டு வந்து இந்த மெத்தட் பண்ணி பார்ப்போம். இந்த சூக்கேஸ்குள்ளே பண்ணுற மாதிரி இருக்கலாம், இந்த மெத்தட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த மெத்தட் பெருசாக இருக்கா, அதனால நிறையா வச்சுக்கலாம். சரி, அதனால் அதை யூஸ் பண்ணுவோம். என்ன பண்ணு
ஃபஸ்ட்டு நம்ம இந்த சூட்டில் இருக்க ஃபஸ்ட்டு இதை வச்சுக்கணும்.
நெக்ஸ்ட் நம்ம அடுக்கி எப்படியாச்சும் எடுத்து வச்சுக்குவோம். தேவையான ஐஸ்கிரீம், ஸ்டிக்கர்ஸ் இப்போ ஒட்ட வேண்டாம், இப்போவே ஒட்ட வேண்டாம்.
அதுக்கப்புறம் பெரிய
கொஞ்சம் நாங்கள் லாஸ்ட்டாக இந்த அரேஞ்ச் பண்ணக்கப்புறம் நாங்கள் ஒட்டுவோம். இருக்கும். ஃபஸ்ட்டு இதை நாங்கள் வந்து நல்லா அழகாக அரேஞ்ச் பண்ணிக்கணும். பாக்கெட்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரேஞ்ச் பண்ணி பாப்பா, வாங்கப்பா அரேஞ்ச் பண்ணுவோம். இப்போ எந்த தூண் வைக்க?
இந்த இடத்துல வச்சுக்கணும்.
இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கா, அழகாக இருக்குது.
அப்புறம் இந்த இதை எடுத்து
முன்னாடிலாம் நான் டப்ஸ் வச்சு விளாடுவேன். முதல் முறை குச்சி மிட்டாயி குருவி ரொட்டி, குச்சி மிட்டாயி குருவி ரொட்டி.
வச்சுக்கணும். பாருங்க, இதை எங்கே சொருகிவிடும்.
நிறைய குச்சி மிட்டாய் தான் வச்சுருக்காங்க. ஐஸ்கிரீம். உங்களுக்கு இந்த கார்ட்டூன் கேண்டியில் ஐஸ்கிரீம் பிடிக்குமா?
இப்போ இதை எடுத்து இங்கே வச்சிருவோம்.
காடி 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 ice cream ice cream ice cream ice cream candy ice cream ice cream ice cream ice cream ice cream candy ice cream.
எடுத்து இங்கே சொருகிவிடுவோம்.
இப்போ நம்ம அந்த இதை அப்படியே
இதை எடுத்து இதில் சொருகிவிடுவோம்.
முதல் முறை மேலோடய நம்ம ஃபிட் பண்ணிக்கிடுவோம்.
இதை மாட்டிக்கிடுவோம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வச்சுருந்ததை எல்லோ கலரில் வச்சுருக்கோம்.
நெக்ஸ்ட்டு இதை எடுத்து மாட்டிக்கிடுவோம்.
சரி, நெக்ஸ்ட் இந்த மாதிரி இதை எடுத்துக்கணும்.
அதுக்கப்புறம் இதை எடுத்துக்கணும். இதை எடுத்துக்கிட்டு இதை எடுத்து இங்கே மாட்டிக்கணும்.
முதல் முறை
இதை எடுத்து இதில் மாட்டிக்கணும். இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா, இது இந்த குட்டீஸ் எடுத்து இது என்ன? மாட்ட வரல.
இப்போ வந்து ஓகே கைஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தெரியுதா?
இப்போ நம்ம ஸ்டிக்கர் ஒட்ட போகிறோம். நான் எங்கே எங்கே என்னத்தை ஒட்ட சொல்லுதேனோ அதில் அவங்க ஒட்டுவாங்க.
வாங்க ஓட்டலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த காயின் எடுத்துக்கிடணும்.
இந்த காயினை ஒட்டிடலாம் வாங்க.
நீ இப்போ நம்ம 3 ருபீஸ் எடுக்க போகிறோம்.
இது ஓட்டுறேன். 3 ருபீஸ் நான் போடுறேன்.
வாங்க எடுப்போம்.
கொடு.
இப்படி ஒன்று ஒன்று எடுத்து ஒவ்வொருத்தர்கிட்டயாக கொடுத்துக்கிடுவோம்.
இப்போ கரெக்டாக ஒட்டியாச்சு பாருங்க, அழகாக இருக்கு. 2 ருபீஸ் போட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு வாங்க பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்து பர்கர், சாண்ட்விச்னு நிறைய கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலி. பட் சூப்பர் மார்ட்டுன்னு போட்டிருக்காங்க. ஸ்வீட் ரெடி, நாங்கள் நீங்களும் சாப்பிடுங்க.
இப்போ நம்ம எல்லா ஸ்டிக்கரையும் ஒட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுதேன்.
பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் அடுக்கி தான் வைக்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அடுக்கி வச்சா போதும், அவ்வளோதான். உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். ஸோ அடுக்கி தான் வச்சுருக்கோம். நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டோம். அந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டியாச்சு. இது கொடுத்துருக்க மாதிரி தான் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவ்வளோவா நம்மளுக்கு தெரியாதுங்கிறதுனால. பாப்கார்ன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு குச்சி மிட்டாய், லாலிபாப் அழகாக வச்சுருக்கேன். நம்ம அதான் லாலிபாப் அழகாக வச்சுருக்கு. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, பீஸாவுக்கு வந்து நம்ம ஒட்டண்டாண்டி இல்லை அப்படின்ட்டு நம்ம கொடுத்தோம். அப்புறம் இந்த கேண்டி பாருங்கள், குட்டி கேண்டி. இதை பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டு. சரி, குச்சி மிட்டாய் எல்லாத்தையும் இங்கே தான் அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நம்ம குச்சி மிட்டாய் எல்லாத்தையும் இப்படி அடுக்கி வைப்போம். அவங்க எப்படி கொடுத்துருக்காங்களோ அப்படி தான் நம்மளால் பண்ண முடியும். Because எனக்கு தெரியாது அவ்வளோவா. குச்சி மிட்டாய் பாப்பா சாக்லேட்லாம் எடுத்துகிட்டு வா.
சாக்லேட்.
நெக்ஸ்ட்டு நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த சாக்லேட் க்யூட்டாக இருக்குது. இந்த சைடாக வச்சுருக்காங்க. அதாவது நம்ம இங்கோடி வச்சுருக்கிறது இந்த இடத்துல ஆள் வச்சுருக்காங்க. இப்போ கரெக்டாக அடுக்கி வச்சுட்டு முதல்ல ஜங்க் ஃபுட் வச்சிடலாம். Junk food.
அவ்வளோ நேரமும் நாங்கள் முழிச்சிக்கிட்டு இருந்தோம், எதில் ஒட்டலாம் எதில் ஒட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டியாச்சு. எப்படியோ ஒரு வழியாக கேண்டின்னு கண்டுபிடிச்சிட்டோம், அதனால நாங்கள் ஒட்டியாச்சு. இதையும் வைப்போம். ஸ்வீட் ஸ்வீட் தான். ஓகே கைஸ், இப்போ நம்மளோட முடிஞ்சிட்டு இதோட லுக் இவ்வளோ தான். பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்ட, ரொம்ப நேரம் வந்து கஷ்டப்பட்டு நம்ம வந்து இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது? ஸ்வீட் ஷாப்புன்னு போடாமல் ஸ்வீட் அப்படின்னு போட்டிருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி அடுக்கிற இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்னா ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.